எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நந்திவரம் சிவன் கோவிலில் அதிமுகவினர் சிறப்பு அபிஷேகம். செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அதிமுக சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமியின் 70வது பிறந்தநாள் விழா நந்திவரம் மற்றும் கூடுவாஞ்சேரியில் இன்று காலை சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் அரசு வழக்கறிஞர் கேசவேலு தலைமை தாங்கினார். வார்டு கவுன்சிலர்கள் கலைச்செல்வன், கண்ணன், தேவி தனசேகரன், தங்கராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அரசு வழக்கறிஞர் கேசவேலு கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு நந்திவரத்தில் உள்ள சிவன் கோவிலில் சிறப்பு அபிஷேகத்தை தொடங்கி வைத்து அன்னதானம் வழங்கினார். பின்னர் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஏழைகளுக்கு பிரியாணி வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இதில் வார்டு செயலாளர்கள், முன்னாள் வார்டு கவுன்சிலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.